நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நெஞ்சின் இளம்பிறை போலும் மெய்த்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஜெய் ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். காத்தருள்வாயே நமோ நமோ. ஜெய் ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு. வாய் வருவாய் அம்மா. வருவாய் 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 அம்மா. உன் திருவே உருவாய் வருவாய் அம்மா. மன இருளை நீக்கிட வருவாயம்மா. உந்தன் அருளை பொழிந்திட வருவாயம்மா. உந்தன் அருளை பொழிந்திட வருவாயம்மா.
வருவாய் வருவாய் வருவாயம்மா.
வருவாய், வருவாய், வருவாயம்மா.
கல்யாணி காமாட்சி கருமாரி நீயே.
கல்யாணி காமாட்சி கருமாரி நீயே.
மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே.
மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே.
கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே.
கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே.
மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே.
மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே.
வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே.
வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே.
வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே.
வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே.
உலகாளும் தாயே பராசக்தி மாயே.
உலகாளும் தாயே பராசக்தி மாயே.
வருவாய் வருவாய் வருவாயம்மா.
வருவாய், வருவாய், வருவாயம்மா.
திருவே உருவாய் வருவாயம்மா.
திருவே
பூ எப்படி வைக்கணும்னு கேட்டுக்கலாம்.
அன்னை அதிபராசக்தி மகாமாயிக்கு ஜெய். ஓம். தீபம் ஏற்றுதல். ஆலயத்திலிருந்து தீபம் எடுத்து வந்து தாய் விளக்கையும் அதனைத் தொடர்ந்து மற்ற விளக்குகளையும் ஏற்றி தருமாறு வேண்டுகிறேன். ஓம்
சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஓம்.
பிரம்ம சக்தி, விஷ்ணு சக்தி, சிவசக்தி ஓம்.
பிரம்ம சக்தி, விஷ்ணு சக்தி, சிவசக்தி ஓம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி ஓம்.
ஆதிசக்தி, பராசக்தி, பராசக்தி ஓம்.
இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஓம்.
சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஓம். சக்தி ஓம்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 ஓம் ஒளிவளர். பக்தியோடு கேட்டு சொல்லவும். ஆதி பராசக்தி அம்பிகையே,
ஆதி பராசக்தி அம்பிகையே,
நாங்கள் ஏற்றி வழிபடும், இந்த திருவிளக்கிலும், எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி,
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும், எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி, எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
எங்களுக்கு வேண்டிய, எல்லா நன்மைகளையும், தந்தருள்வாயாக. சர்வமங்கள மாங்கல்யே
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே
சரண்யே த்ரயம்பகே கௌரி
சரண்யே த்ரியம்பகே கௌரி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம்
சிருஷ்டி விநாசானாம்
சக்தி பூதே சனாதனி
சக்தி பூதே சனாதனி
குணாஸ்ரயே குணமயே
குணாசிரயே குணமயே
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த
சரணாகத தீனார்த்த
பரித்ராணபராயணே
பரித்ராணபராயணே
சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி
சர்வசார்த்திஹரே தேவி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
விளக்கே திருவிளக்கே.
விளக்கே திருவிளக்கே.
எந்தன் உடன் பிறப்பே.
எந்தன் உடன் பிறப்பே.
ஜோதி மணி விளக்கே.
ஜோதி மணி விளக்கே.
ஸ்ரீதேவி பொன்மணியே.
ஸ்ரீதேவி பொன்மணியே.
அந்தி விளக்கே.
அந்தி விளக்கே.
அலங்கார நாயகியே.
அலங்கார நாயகியே.
காந்தி விளக்கே.
காந்தி விளக்கே.
காமாட்சி தாயாரே.
காமாட்சி தாயாரே.
பசும்பொன் விளக்கு வைத்து.
பசும்பொன் விளக்கு வைத்து.
பஞ்சுத்திரி போட்டு.
பஞ்சுத்திரி போட்டு.
குளம் போல எண்ணெய் விட்டு.
குளம் போல எண்ணெய் விட்டு.
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு.
ஏற்றினேன் திருவிளக்கு.
எந்தன் குடி விளங்க.
எந்தன் குடி விளங்க.
மாளிகையில் ஜோதியுள்ள.
மாளிகையில் ஜோதியுள்ள.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாங்கல்ய பிச்சை. மடிப்பிச்சை தாருமம்மா.
பிச்சை தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன்.
சந்தான பிச்சையுடன்.
தனங்களும் தாருமம்மா.
தனங்களும் தாருமம்மா.
பெட்டி நிறைய.
பெட்டி நிறைய.
பூஷணங்கள் தாருமம்மா.
பூஷணங்கள் தாருமம்மா.
பட்டி நிறைய.
பட்டி நிறைய.
பால் பசுவை தாருமம்மா.
பால் பசுவை தாருமம்மா.
புகழுடம்பை தாய் நமக.
ஓம் ஸ்ரீயே நமக.
ஓம் மோகநாசின்யை நமக.
ஓம் மோகநாசின்யே நமக.
ஓம் அபமிருத்யுநாசின்யை நமக.
ஓம்
ஓம் வியாதிநாசின்யை நமக.
ஓம் வியாதிநாசின்யே நமக.
ஓம் தாரித்ரியநாசின்யை நமக.
ஓம் தாரித்ரியநாசின்யே நமக.
ஓம் பயநாசின்யை நமக.
ஓம் பயநாசின்யே நமக.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் சரஸ்வத்யை நமக.
ஓம் சரஸ்வதியை நமக.
ஓம் மகாமாயாயை நமக.
ஓம் மகாமாயாயை நமக.
ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக. ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ராமாயை நமக.
ஓம் ராமாயை நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் வைஷ்ணவ்யை நமக.
ஓம் வைஷ்ணவியை நமக.
ஓம் சாவித்ரியை நமக.
ஓம் சாவித்ரியை நமக.
ஓம் வாக்தேவியை நமக.
ஓம் வாக்தேவியை நமக.
ஓம் பாரத்யை நமக.
ஓம் பாரத்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் கோமத்யை நமக. ஓம் மகாபலாயை நமக. ஓம் ஹம்சாசனாயை நமக. ஐயை நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே. ஓம் நித்யமுக்தாயை நமக. ஓம் நிஷ்கலங்காயை நமக. ஓம் பாபநாசின்யை நமக. ஓம் வேதநாசின்யை நமக. ஓம் சுகப்பிரதாயை நமக. ஓம் சர்வேஸ்வரியை நமக. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
ம்.
இருள்கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
அது
மங்கள நாயகி மாமணி போற்றி.
இப்படி விட்டுறது எந்த சைடு விட்டுருந்தா நல்லா இருக்கும். ஸ்டைல் நல்லா இருக்கு.
வளமை நல்கும் வல்லியே போற்றி.
இப்போ பண்ண மாட்டாங்க. இப்போ சும்மா விட்டுருவாங்க. சென்னையில் முடியல.
அறமலர் நாயகி அம்மையே போற்றி.
ஆமா.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
அவர் கண்ணில் நடிச்சு சூட்டி ஆக்ஷன். அது பார்த்தேன், நேற்று வீடியோ தூக்கி கொடுக்கறத பார்த்தேன்.
மின்னொளி பிளம்பாய் வளம் தினகரன் ஜோதினி. அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. கற்பூர தீபத்தை கீழே வைத்து மலரால் வலம் சுத்தி சாமிக்கு சமர்ப்பிக்கவும். மலர் எடுத்து பூ எடுத்து சுத்தி சாமிக்கு போடுங்க. போட்டுட்டு 3 முறை பூ எடுத்து சுத்தி சாமிக்கு சமர்ப்பிக்கவும். வலம் வருதல் இப்படி இருந்து முதல்ல ஒரு ரவுண்ட் அப்படியே கோயிலை சுத்தி வந்து அவரவருக்கு இடத்துல வந்து இருக்கணும். ஜெய் ஜெய் தேவி ஜெய ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி ஜெய ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி ஜெய ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி ஜெய ஸ்ரீ
ஜெய் ஜெய் தேவி
ஜெய் ஜெய் தேவி
ஜெய் ஜெய் தேவி
ஜெய் ஸ்ரீ தேவி
ஜெய் ஜெய் லக்ஷ்மி
ஜெய் ஜெய் லக்ஷ்மி
ஜெய ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய் ஜெய் தேவி
ஜெய் ஜெய் தேவி
ஜெய ஸ்ரீ தேவி
ஜெய் ஸ்ரீ தேவி
ஜெய் ஜெய் லக்ஷ்மி
ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய் ஜெய் சாரதே
ஜெய் ஜெய் சாரதே
ஜெய ஸ்ரீ சாரதே
ஜெய் ஸ்ரீ சாரதே
ஜெய் ஜெய் தேவி
ஜெய் ஜெய் தேவி
ஜெய ஸ்ரீ தேவி
ஜெய் ஸ்ரீ தேவி
ஜெய் ஜெய் தேவி
ஜெய் ஜெய் தேவி
ஜெய ஸ்ரீ தேவி
ஜெய் ஸ்ரீ தேவி
ஜெய் ஜெய் லக்ஷ்மி
ஜெய் ஜெய் லக்ஷ்மி
ஜெய ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி
ஜெய் ஜெய் சாரதே
ஜெய் ஜெய் சாரதே
ஜெய ஸ்ரீ சாரதே
ஜெய் ஸ்ரீ சாரதே
ஜெய் ஜெய் தேவி
ஜெய் ஜெய் தேவி
ஜெய ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி.
எல்லோரும் இருகரம் கூப்பி ஒரு மந்திரம் அதை கேட்டு சொல்லவும். எல்லோரும் மனசுல என்ன நினைக்கிறேன்னா, நாம ஒரு அம்பாளுக்கு ஒரு எளிய பூஜை செய்திருக்கிறோம். இந்த பூஜையில நம்ம ஏதாவது குற்றம், குறை, பிழை ஏதாவது இருந்தா அதை பொறுத்து காத்து எனது பூஜையை ஏற்றுக்கொண்டு எனக்குரிய எனது குடும்பத்துக்குரிய எல்லா நன்மைகளையும் தரணும்னு எல்லோரும் பக்தியோடு அம்பாள்கிட்ட வேண்டி மந்திரத்தை கேட்டு சொல்லவும். மந்திரகீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி யத் பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி யத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே.
மங்களம். எல்லோரும் கேட்டு பாடவும். சங்கராய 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 சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம், ராமகிருஷ்ண மங்களம், சாரதாம்ப மங்களம், ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம், ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம், அன்னை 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 அன்பிற்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னுடைய விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் உற்றுவிக்கும் சிற்சிலைக்கு மங்களம். நாம கீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவும். பேரிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும். ஞான தீபமேற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்மசக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வெல்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். பிரார்த்தனை. எல்லோரும் நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து பிரார்த்தனை செய்வோம். யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ அதை தேவியின் முன்பாக மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்வோம்.